உங்களுக்கு நவகிரக தோஷம் இருக்கா? நவகிரக பரிகாரம் பண்ணணுமா? சூரியன் பார்வை உங்களோட உக்கிரத்தில் இருக்கா? சூரிய பரிகாரம் கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய கோவில் இந்த கோவில் தான். இந்த கோவிலில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போவும் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. என்ன அப்படின்றத இந்த காணொலி முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சிடும். இது நம்ம சூரியனார் கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர்லேருந்து பக்கத்தில் ஆடுதுறை, ஆடுதுறையிலேருந்து பக்கத்தில் தான் இந்த சூரியனார் கோவில் இருக்குது. ஆடுதுறையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சூரியனார் கோவில் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு கோவில் இருக்குது. அது என்ன அப்படின்னா சுக்கிரன் கோவில் இருக்குது. சுக்கிர பரிகாரம் பண்ணுறவங்க சுக்கிர கோவிலுக்கும் போய்க்கலாம். இந்த கோவில் எல்லா கோவிலுக்கும் மையமான கோவில், ரொம்பவுமே முக்கியமான கோவில் அப்படின்னும் இந்த கோவிலை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா முதல்ல சூரியன் தான் இருப்பார். அதனால் சூரிய பரிகார ஸ்தலம் அப்படின்னாலும் சூரியன் முதல் தலம் அப்படின்னாலும் அது இந்த சூரிய தேவரோட தலம் தான். இங்கே நீங்கள் போயிட்டீங்கனாலே சூரியனோட பார்வை உங்கள் ஜாதகத்துலேருந்து கண்டிப்பாக நீங்கிடும் அப்படின்னுவாங்க. இங்கே சூரியனுக்கு தாமரை படாகம் சாத்துறது ரொம்பவுமே விசேஷமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் நவ கிரகங்களையும் மையமாக வச்சிருக்கிற இந்த கோவிலில் நவ கிரகங்களும் எல்லா கோவிலையும் எப்படி இருக்குமோ அப்படி தாங்க இருக்கும். ஆனால் இப்போ ஒரு பெரிய மிஸ்டேக் மாதிரி என்ன அப்படின்னா இந்த நவ கிரகங்கத்தில் சூரிய தேவரை மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாரையும் இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்டு மூலவர்கள், அதாவது அந்த கிரகத்துக்குள்ளார இருக்கிற மூலவர்கள், அதாவது சுக்கிரன், ராகு, கேது, திங்கள், இவங்க எல்லாரையும் தனியாக வச்சுருக்காங்க. ஏன் இந்த அமைப்பு நடைபெறுது அப்படின்னா இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க. அதனால் கோவில்லாம் திருப்பணி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் சூரியதேவர் இருக்கிற அந்த இடம் இப்போ வரைக்குமே அப்படியே தான் இருக்குது. சூரியதேவருக்கு முன்னாடி நீங்கள் குரு பகவானை பார்க்கலாம். குரு பகவானுக்கு முன்னாடி, அதாவது இடது கை பக்கத்தில் சிவபெருமான் இருப்பார். ரொம்பவுமே அழகான காட்சியில் சூரியதேவர் இங்கே தன்னோட குடும்பத்தோட, அதாவது சாயா சந்தியாவோட காட்சி தருவார். அது ரொம்பவுமே அழகான காட்சியாக இருக்கும். சந்தியாவை இங்கே உஷாராணி அப்படின்னு இன்னொரு பேர்லையும் அழைப்பாங்க. இங்கே சனி பகவான் ரொம்ப அமைதியான கோலத்தில் அமைஞ்சிருப்பார். எல்லா நாளுமே எல்லாருமே பரிகாரம் பண்ண இந்த கோவிலுக்கு வந்துடுவாங்க. அதனால் இந்த கோவிலில் என்னதான் திருப்பணி நடந்துக்கிட்டு இருந்தாலுமே, திருப்பணிக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருந்தாலுமே இந்த கோவில் இப்பயுமே அந்த பரிகாரங்கள்லாம் சேர்த்து வச்சு நடத்தப்பட்டுட்டு தாங்க இருக்குது. நவகிரகங்களில் முதன்மை முதன்மையான ஒரு ஆள் யார் அப்படின்னா சூரிய பகவான் தான். இவரோட பையன்தான் யமதர்மரும் சனி பகவானும். இவரால் தான் நிறைய விஷயங்கள் மாறி இருக்கும் அப்படின்றதுனால நவ கிரகங்களில் மூலவரான இவரை வணங்குறது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்வாங்க. இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா இந்த தஞ்சாவூர் கும்பகோணத்தை பொறுத்த வரைக்கும் கோவிலோட மையப்பகுதி அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே கோவிலையே கட்டியிருப்பாங்க எல்லா கோவிலையும் வச்சு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்க சுவாமி தான் மூலவர். அவருக்கான நந்தி எங்கே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திருவாடுதுறையில் பெரிய நந்தி இருக்கும். அந்த நந்தியை தான் நீங்கள் பார்க்கணும். இடதுபுறத்தில் நவகிரகங்கள் சன்னதியாக இந்த சூரியனார் கோவிலை தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி இருக்கிற இடத்த குரு கோவிலாக சொல்லுவாங்க. அதாவது குரு ஆலங்குடி அந்த கோவிலாக சொல்லுவாங்க. சோமாஸ்கந்தர் அவங்கள பார்க்கணும் அப்படின்னா திருவாரூர் சொல்லுவாங்க. இப்படி நவகிரகங்கள் அமைப்பையும் இந்த கோவில்களை வச்சே கட்டியிருப்பாங்க. அதில் நவகிரக கோவிலாக எந்த கோவிலை சொல்லுவாங்கன்னா இந்த சூரியனார் கோவிலை தான் சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்ட ஒரு கோவில். ரெண்டாயிரம் வருஷம் பழமையான இந்த கோவிலை கட்டினது சோழர்கள் அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லிக்கிறாங்க. சோழர்கள் தான் கட்டினாங்க அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக இங்கே நிறைய கருங்கற்களும் இருக்கும். கருங்கற்களில் எழுதப்பட்ட எழுத்துக்களும் இருக்கும். அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இது சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு. இந்த கோவில் எல்லா நேரமும் திறந்திருக்காது. எல்லா கோவிலும் எந்த நேரம் திறந்திருக்குமோ அதே நேரம் தான் திறந்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இந்த சூரிய பகவானுக்கு உகந்தது அப்படின்றதுனாலையும் சூரிய பகவானுக்கு ஏற்ற தினங்கள்லையும் இந்த கோவில் அதிக நேரங்களில் திறந்திருக்கலாம். மற்ற நாட்களில் காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். அதுக்கப்புறம் நாலு மணிலேருந்து ஒம்பது மணி எட்டு மணிக்குள்ளார இந்த கோவில் மூடிடும். இதுக்கப்புறம் மற்ற நாட்கள், அதாவது சூரியனுக்கு உகந்த நாளான ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டால் மட்டும் அதிக நேரம் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ரெண்டு வழி இருக்குது. ஒன்று என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து ரெண்டு ஏ அப்படின்னு ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் குத்தாலம் போகிற பஸ் அது. அதாவது கும்பகோணத்துலேருந்து குத்தாலம் வரைக்கும் போகும். உள்ளார பூந்து போகிற பஸ் அது. அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா இந்த இடத்துல உங்களை இறக்கி விட்டுருவாங்க. கோவிலுக்கு பக்கத்துலேயே இறக்கி விட்டுருவாங்க. கொஞ்சம் தூரத்தில் நீங்கள் நடந்து போய்க்கணும். இன்னொரு வழி இருக்குது. என்ன அப்படின்னா, கும்பகோணத்துலேருந்து ஆடுதுறை வழியாக திருப்பனந்தாள் போகிற பேருந்து. அந்த பேருந்தில் நீங்கள் ஏறுனீங்க அப்படின்னா இந்த கோவில்கிட்ட இறக்கி விட்டுருவாங்க. அதாவது ரெண்டு ஏழு நீங்கள் இறங்குனா எங்கே இறங்குவீங்களோ அதுக்கும் முன்னாடியே இறங்கி ஒரு ஒரு கிலோமீட்டர் போல் நீங்கள் நடந்து போகணும். எங்கே இறங்குனாலும் இந்த கோவிலுக்கு கிட்டக்க தான். இதுக்கு பக்கத்துலேயே சுக்கிர பரிகார ஸ்தலமும் இருக்குது. அந்த கோவில் இந்த கோவிலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த கோவிலில் இப்போ திருப்பணிலாம் நடந்துட்டு இருக்கிறதுனால எல்லா நேரமும் திறந்துருக்கு உள்ளார அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் போகும்போது சேஃபாக போயிட்டு வாங்க. இங்கே எல்லா கடவுள்களையும், அதாவது நவகிரகங்களில் மீதி எட்டு கிரகங்களையும் ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. அந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளார நீங்கள் சுற்றும் போது வலதுபுறமாக சுற்ற போவீங்கள்ல, அப்போ ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் தான் அந்த எட்டு கடவுளையும் வச்சுருக்காங்க. வெளியில் வச்சு இப்போ தீபாரத்தனைலாம் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் பிரதிஷ்ணை பண்ணுவாங்க. அதாவது உள்ளார எடுத்து வைப்பாங்க கோவில் கட்டினதுக்கு அப்புறம். கும்பகோணத்தில் நவகிரகங்கள் கோவில் இருக்குது. ஆனால் இந்த சூரியனார் கோவில் ரொம்பவுமே முக்கியமான கோவில். இந்த கோவில் ரொம்பவுமே பழங்கால கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவுமே அழகான இந்த கோவிலை திருப்பணி செஞ்சு இன்னும் அழகாக நமக்கு சீக்கிரமாக திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த கோவில் திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமானதுங்க. அதாவது ஆதீனத்துக்கோட கட்டுப்பாட்டில் தான் இந்த கோவில் இருக்குது. சீக்கிரமாக இந்த கோவிலில் குடமுழுக்கும் நடக்க போகுது.
இதை மாதிரி இன்னொரு பக்கத்தில் கோயில் இருக்குது. என்ன அப்படின்னா அந்த சுக்கிரன் கோவில் இருக்குது. இதுக்கும் பக்கத்தில் ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் கோவில் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. என்னென்ன கோவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூரில் மகாலிங்க சுவாமி இருக்கார், ஆபத் சகாயேஸ்வரர் இருக்கார். அவர் எங்கே இருக்காருன்னா ஆடுதுறையில் இருக்கார். பக்கத்தில் இன்னொரு வழி இருக்குது, திருமங்கலக்குடி அப்படின்னு. அந்த ஊரில் மங்களாம்பிகை இருக்காங்க. ரொம்ப அழகான காட்சியில் அங்கே சிவபெருமான் காட்சி தருவார். இவங்க எல்லாருமே இந்த கோவிலை சுற்றி தான் இருக்காங்க. அடுத்து இதை மாதிரியே இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.